நாயனாரின் வாழ்க்கை வரலாறு சொல்ல வருகிறார் திவ்யா காமேஷ். நம்ம முன்னாடி இப்போ திருஞான சம்பந்தரா கைரா மான்சி. குழந்தைக்கு ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுக்கலாம்ல.
வேதநெறி தலைத்தோங்க சைவ திருவாய் மலர்ந்த பூத பரம்பரை பொலிய புனித வாய் மலர் அமர்ந்த சீத வளவயர் மிக்க திருஞான சம்பந்தர் பாத மலர்கள் தலை கொண்டு திருத்தொண்டு பரவுவார். சேக்கிழாரின் பெரிய புராணத்தில் அடியேன் திருஞான சம்பந்தர் அடிகள் இடம்பெற்றிருந்தது. இவர்தான் நமது திருஞான சம்பந்தர். திரு திருஞான சம்பந்தர் சோழ நாட்டில் உள்ள சீர்காழி என்ற ஊரில் சிவபாத இருதயர் ஐயாவுக்கும் அம்மையார் பகவதி அம்மையாருக்கும் மகனாக பிறந்தார். இவரது இயற்பெயர் சம்பந்தன். இவருக்கான பிற பெயர்கள் காளிவேந்தன் மற்றும் ஆளுடைய பிள்ளை. பன்னிரு திருமுறைகளில் முதல் மூன்று திருமுறைகளை இயற்றிய பெருமை ஐயா திருஞான சம்பந்தரை சார்ந்ததாகும். அதில் இரண்டாம் திருமுறையில் உள்ள கோளறு திருப்பதிகம் மிகவும் சிறப்பிற்குரியது. தனது பதினாறு வயதிற்குள் பல்வேறு பதிகங்களை பாடி சிவத்தொண்டு செய்த அடியார்களுள் வந்து திருஞான சம்பந்தர் மிகவும் போற்றுதலுக்குரியவர். தனது மூன்றாம் வயதிலேயே உமையம்மை அம்மையாரிடம் வந்து ஞானப்பால் உண்டு மிகுந்த அறிவும் புத்தி கூர்மையும் பெற்றிருந்ததால் நமது நாட்டில் உள்ள பாரதத்தில் உள்ள பெரும்பாலான சிவதலங்களுக்கு தன்னுடைய தந்தை சிவபாத இருதயருடன் சென்று பல்வேறு சிவத்தொண்டுகள் புரிந்திருக்கின்றார். அது மட்டுமல்லாது மயிலாப்பூரில் உள்ள பூம்பாவை என்ற பெண் இறந்தபோது அவருடைய சாம்பலை எடுத்து பதிகம் பாடி இறந்த பெண்ணை வந்து உயிர்த்தெழ செய்திருக்கிறார். தன்னுடைய இந்த சிறு வயதில் வந்து இத்தனை அளவு அலாதி பிரியமும் கடவுள் மேல் இருந்த பக்தியும் அது மட்டுமல்லாது இறை நம்பிக்கையும் கொண்டிருந்ததால் ஒரு சாம்பலை வந்து வைத்து பதிகம் பாடி இறந்த ஒரு உடலுக்கு உயிர் கொடுத்து உயிர் பெற செய்யும் அளவுக்கு வந்து ஞானம் பெற்றிருக்கிறார். ஆகவே நாமும் நாம் குழந்தைகளுக்கு சிறு வயதிலிருந்தே இறை பக்தியையும் தன்னம்பிக்கையையும் சொல்லிக் கொடுத்து வளர்த்தால் அவர்கள் வந்து அவர்களது வாழ்க்கையில் எந்த ஒரு சூழ்நிலையிலும் தடம் பிறழாமலும் நம்பிக்கை இழக்காமலும் அவர்கள் நினைத்ததை அடைய லட்சிய போக்கிற்கு அது ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும். அதுபோக இப் தற்போது உள்ள குழந்தைகள் அனைத்தும் மீடியாக்கள், செல்லு, வாட்ஸ்அப் இந்த மாதிரி வந்து எவ்வளவோ வந்து மீடியா இன்டர்நெட்டுக்கு அடிமையாக இருந்தாலும் கூட இறை நம்பிக்கைக்கு வந்து அடிபணிந்து போகக்கூடிய பிள்ளைங்கள் இருக்கிறாங்க. அவங்களை எப்படி வந்து நம்ம ஒரு நல்ல இதில் கொண்டுட்டு போக முடியும் அப்படின்னா, அம்மா சொன்ன மாதிரி நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம அறிஞ்சுக்கிட்ட இந்த புராண கதைகளில் இருக்கிற இந்த மாதிரி பல எடுத்துக்காட்டுகள். இப்போ வந்து நாய நாயன்மார்கள் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் இருக்கிறாங்கன்னா அதில் முதல் நான்கு நாயன்மார்கள் வந்து போற்றுதலுக்குரியவர்கள். நம்ம திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், மாணிக்கவாசகர், சுந்தரர் இவர்கள் எழுதிய பதிகங்கள், பாடல்கள் அத்தனையிலையுமே வந்து அத்தனை சிறப்புமிக்க வந்து ஒரு ஆகம விதிகள்லாம் இருக்கு. இதெல்லாம் நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்லி தரும்போது என்ன செய்வாங்க அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில நம்ம பொண்ணும் பொருளும் சம்பாதிக்காவிட்டாலும் கூட அவங்க வந்து வந்து ஒரு ஒழுக்கமான வாழ்க்கையை வந்து எப்படி வாழணும், ஒரு அன்பாகவும் ஒரு அறிவாகவும் பிறருக்கு வந்து துன்பம் இழைக்காத ஒரு வாழ்க்கையை வந்து ஒரு மன நிம்மதியான வாழ்க்கையை எவ்வாறு வாழ்வது, இந்த மாதிரி வந்து நம்ம வந்து ஒரு வாழ்க்கை கல்வியை வந்து யார் தான் கற்பிக்கணும் அப்படின்னா நம்ம பெற்றோர் தான் கற்பிக்கணும். இந்த புராணங்கள் இதெல்லாம் வந்து நம்ம அவங்களுக்கு சொல்லித் தரணும். இப்போ வந்து மற்ற ரிலீஜியஸ் பார்க்கறத காட்டிலும் நம்ம ரிலீஜியஸில் நம்ம பகவத்கீதைன்னு நம்ம சொல்கிறோம். எத்தனை பேர் வந்து அந்த பகவத்கீதையை வந்து டச் பண்ணியிருக்கோம், அதை எடுத்து வந்து ரீட் பண்ணுறோம், அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்றது தெரிய வருது அப்படின்றது தெரியாது. இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம அந்தமான்லேயுமே வந்து நிறைய குழந்தைங்களுக்கு வந்து தமிழ் தெரிகிறது கிடையாது. இப்போ நாங்கள் வந்து தமிழ்நாட்டில் படித்தவங்க, இப்போ எங்களுக்கு தமிழ் வாசிக்க தெரியும், அதோட பொருள் வந்து புரிஞ்சுக்கிற தெரியும். இப்போ மற்ற குழந்தைங்களுக்கு இங்கே இருக்கிறவங்களுக்கு வந்து இப்போ நம்ம நம்மளுடைய மடத்துலேயே வந்து நம்ம வந்து கிளாஸஸ்லாம் எடுக்கிறோம். அது மாதிரி வந்து அதில் பயிர்ந்துட்டு இப்போ வந்து அதில் எப்படி வந்து இப்போ திருவாசகம் படிக்கிறது, அந்த புத்தகங்களில் இருக்கக்கூடிய எழுத்துக்களுக்கு அர்த்தம் என்ன, அந்த வாசிப்பு திறனுக்காகவாவது நம்ம வந்து வீட்டில் வந்து தமிழ் தெரிஞ்ச பெற்றோர்கள் வந்து குழந்தைங்களுக்கு வந்து அதை ஊக்குவிக்கணும். நாயன்மார்கள் அறுபத்தி மூன்று பேருமே வந்து மிக சிறப்பு சிறப்பு மிக்கவர்கள். இந்த மாதிரி நம்ம ஸ்கிட்டு, ட்ராமா இது மாதிரி பண்ணும்போது அவங்களுக்கு வந்து ஓவரால் ஹிஸ்ட்ரி ஸ்டோரி தெரியாட்டினா கூட what is what அப்படின்றதுனால தெரியும். அதனால வந்து குழந்தைங்களுக்கு இப்போ இருந்தே வந்து இந்த புராணங்கள், இதிகாசங்கள், இந்த மாதிரி ராமாயண கதைகள், பெரிய புராணம், நம்மளோட பகவத்கீதை இதெல்லாம் வந்து நம்ம புக்கு மூலமாக தெரியாட்டினா கூட அது ரிலேட்டடாக நம்ம என்ன கற்றுட்டு இருக்கோம் அப்படின்றதையாவது குழந்தைங்களுக்கு சொல்லித் தரணும். இப்போ வந்து தமிழ் கற்றுக்கிறதுன்றதே வந்து ஒரு பெரிய சேலஞ்ச் ஆகிட்டு இருக்கு. அதுக்கே ஸ்பெசிஃபிக்காக ஒரு மென்டார் டியூட்டார் அரேஞ்ச் பண்ணி டீச்சிங் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ எந்தெந்த பேரண்ட்ஸ்க்கெல்லாம் தமிழ் தெரியுதோ நீங்கள்லாம் கிஃப்டட், உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து தமிழை கற்றுக் கொடுங்க. நம்ம சைவ நெறியை வளர்க்கணும் அப்படின்னா, சைவ நெறி தலை தோங்கணும் அப்படின்னா நம்ம வந்து சிவபுராணம், திருவாசகம், பெரிய புராணம் இது போன்ற புராணங்கள் அத்தனையும் வந்து நம்ம குழந்தைங்களுக்கு வந்து நம்ம சொல்லிக் கொடுத்து அது அதன் வழியில வந்து அந்த மரபுகளை பின்பற்றி பிள்ளைங்க வந்து வாழ்க்கை நெறி, ஒழுக்க நெறி அத்தனையிலையும் வந்து சிறந்து விளங்கி அவங்க வாழ்க்கையை ஜெயிச்சு காட்டுறதுக்கு நம்ம ஒரு ஊன்றுகோலா இருக்கணும். இவங்க தான் நம்ம அடியார் வந்து திருஞான சம்பந்தர். பதினாறு வயதில் வந்து உயிர் நீத்தாலும் தனது பதினாறு அகவைக்குள்ள வந்து எந்தெந்த ஸ்தலங்களுக்கு சென்று வந்து சிவத்தொண்டு புரிய முடியுமோ அத்தனையும் புரிந்து அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் முதன் நாயன்மாராக திகழக்கூடிய நம்மளுடைய திருஞான சம்பந்தர். அதனால வந்து சைவ நெறி தலை தோங்குவதற்கு சிவனடியார்களாகிய நாம் அனைவரும் கூடிய விரைவில் நாம் நமது மடத்திலேயே வந்து ஒரு தமிழ் சிவத்தொண்டு பள்ளி ஒன்று ஆர பள்ளி ஒன்று ஆரம்பித்து அனைத்து குழந்தைகளுக்கும் சிவபுராணத்தை வந்து எடுத்து செல்வதற்கு வந்து வழிவகுக்க வேண்டும். திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய்.
மிகவும் அழகு, அழகாக அழகு தமிழில் அழகாக பேசிய திவ்யா காமேஷ் அவர்களுக்கு ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுத்து வாழ்த்தலாம். கைரா பேசுவாங்க.
அனைவருக்கும் வணக்கம்.
நான் உமையம்மை அம்மையாரின் ஞானப்பால் அருந்திய
உண்மையான கண்ணப்பால் அறிஞர்
திருஞான சம்பந்தர்.
திருஞான சம்பந்தர்.
அழகு, மிகவும் சிறப்பு. நன்றி திவ்யா. இப்ப அழகா பேசிய திவ்யா அவர்களுக்கு அன்பு பரிசு வழங்குவதற்கு வாழமுத்து ஐயாவை அழைக்கிறோம். நன்றி. பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கிறது. நன்றி,
நன்றி.
நன்றி. திருஞான சம்பந்தருக்கு வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் திவ்யா. நான் வந்து ஊரில் தான் பிறந்தேன், சிவகங்கை மாவட்டம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நவம்பர் மாதம் கல்யாணம் ஆகி தான் நான் அந்தமான் வந்து எனக்கு பழக்கம். அப்போ வந்து நான் வந்து ஸ்கூல் படிக்கிற வரைக்குமே காலேஜ் படிக்கிற வரைக்குமே வந்து கிறிஸ் இது ஹிந்து தான். ஆனாலும் பெருசாக ஒன்றும் சாமி பக்தின்றதெல்லாம் சொல்லிக்கிற முடியாது. அப்போ எனக்கு வந்து கல்யாணத்துக்கு அப்புறம்தான் வந்து அதுவும் என்னோடய அத்தை மாமா அவங்க வந்து இந்த லெவலுக்கு பக்தியாக இருக்கவும் தான், அதாவது டிவோஷ்னல் அந்த ஒரு இறை பக்திக்குள்ளே நம்ம புகுந்தோன்னா அதோட ஆத்மார்த்தமான நிம்மதி என்ன அப்படின்றது வந்து என்னால் புரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு. ஓப்பனாக சொல்லணுன்னா லிசாவாக வீட்டில் அம்மா விளக்கேற்ற சொல்லுது, அதுக்கு கூட சொல்லி தான் செய்யணும் அந்த மாதிரி ஒன்று. இப்போ வந்து கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் வந்து சாமினா என்ன, சாமியோட அந்த ஒரு அனுகிரகம் இருந்துச்சுன்னா நம்மளால் வந்து மழை போல் வர்ற ஒரு பிரச்சனையை கூட எப்படி பனி போல் வந்து கடவுள் நமக்கு மாற்றி தருவாங்க. எதெல்லாம் வந்து நமக்கு விதிக்கப்பட்டது, நமக்கு வரையப்பட்டது வந்து நம்ம கைக்கு வந்து எப்படியெல்லாம் கிடைக்கும், ஒரு பொறுமை நிதானத்தெல்லாம் எப்படி கை கொள்ளணும் அப்படின்றதெல்லாம் வந்து அதாவது எங்கள் அத்தை மாமா எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிக் கொடுத்ததுக்கப்புறம் தான் எனக்கு தெரிய வந்துச்சு. என்னோடய ஃபேமிலிலையுமே வந்து பெருசாக ஒன்றும் இந்த சாமி பக்தி அந்த மாதிரி கோவில் குளம் அந்த மாதிரிலாம் கிடையாது.
கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தானே வந்து நான் நிறையா வந்து ஆக்சுவலி வந்து நம்ம தெய்வம் எப்படி நம்ம இருக பற்றி வச்சுக்கணும் அப்படின்றது வந்து தெரிய வந்துச்சு. ஃபஸ்ட்டு குலதெய்வ வழிபாடுக்கு எந்த லெவலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்றதே வந்து எங்கள் தாய் இருளாயம்மனை வந்து கும்பிட்டு அவங்களோட இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிய வந்துச்சு. ஏன் வந்து நான் பிறந்த வீட்டில் அந்த லெவலுக்கு இல்லை அப்படின்னா, எனக்கு ரொம்ப சின்ன வயசுலேருந்து நிறைய இழப்புகள், அந்த அந்த சின்ன சின்ன வயசுலேயே ரொம்ப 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 இழந்து ரொம்ப கஷ்டமாகவே போயிட்டு இருந்ததுனாலயோ என்னமோ எனக்கு அவ்வளோ ஒன்றும் பெருசாக அட்டாச்மெண்ட் இல்லை. அது போக வந்து என்னோடய எஜுகேஷ்னல் இன்ஸ்டியூஷன் எல்லாமே வந்து கிறிஸ்டின் மேனேஜ்மெண்ட்டுன்றதுனால இந்த லீவுக்கு வர அந்த ரெண்டு டேஸ் தான் வீட்டில் இருக்கிற ஒரு சுச்சுவேஷன் வரும். ஸோ பெருசாக நம்ம கோவிலுக்கு போய் ஒரு நேர்த்திக்கடன் செலுத்துறது, சாமி வழிபாடு செய்கிறது, அன்னதானம் வழங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் எதுலேயும் நான் கலந்துக்கிட்டதில்லை. ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து எங்கள் அத்தை மாமா மூலமாக நாங்கள் நிறைய அன்னதானம் அன்னபாலிப்பு செஞ்சுருக்கோம். அப்போ வந்து நம்ம ஒருத்தவங்களுக்கு வந்து அன்னபாலிப்பு செய்யும்போது அவங்க வயிறார எனக்கு போதும், ரொம்ப சந்தோஷம், நல்லா இருப்பீங்க அப்படின்லாம் சொல்கிறது வந்து எனக்கு ஒரு டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் ஃபீலிங் வந்து கொடுத்துச்சு. அப்போ வந்து டெய்லியுமே வந்து not even செ செவ்வாய் வெள்ளி எல்லா நாள்லேயுமே வந்து காலையிலையும் சாயங்காலமும் இந்த விளக்கேற்றும் போது நம்ம வீட்டில் வந்து ஒரு ஒளிச்சுடர் வந்து சுடர் விடும்போது அது ஒரு நல்லா இருந்துச்சு அந்த ஃபீலிங். ஸோ அந்த ஒரு ஹேபிட்லாம் வந்து கல்யாணம் ஆனதுக்கப்புறம் வந்து எனக்கு அது கிடச்சிச்சு எங்கள் அத்தை மாமா மூலமாக. அது மட்டும் இல்லாமல் இறை நம்பிக்கையில் இவ்வளோ ஆழமாக இருக்கணும், இறைவனோட துணை வேணும் அப்படின்றத நம்பி இதுக்குள்ளே வந்தது வந்து நம்ம சிவலோக திருமணத்தின் மூலமாக தான். எங்களுக்கு கல்யாணம் ஆன அடுத்த மாதத்துலேருந்தே வந்து அத்தை மாமா வந்து மடத்துக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறமே வந்து நான் மாசமாக இருக்கும்போது எல்லாமே வந்து பதிகங்கள்லாம் வந்து படிக்க சொல்லுவாங்க, திருவாசகம் படிமா அந்த மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க. அப்போவே வந்து எங்களுக்கான நாயன்மார்கள் வந்து திருஞான சம்பந்தர் அப்படின்லாம் சொல்லி அந்த பதிகம்லாம் வந்து புக்கெல்லாம் வாங்கி தந்து பாட சொல்லுவாங்க. கமலாமாவுக்கு வந்து நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அவங்களுமே வந்து நிறைய வந்து எங்களுக்காக வந்து வேண்டிக்கிட்டாங்க. அப்போ நான் மாசமாக இருக்கும்போது வந்து பதிகம் வந்து நிறையா வாசிச்சிருக்கோம் நானும் அத்தையும் சேர்ந்து. அது மூலமாக தான் வந்து இப்போ கைராமான்ஸ் வந்து ரொம்பவுமே வந்து சிறு வயதிலிருந்தே திருஞான சம்பந்தரை போல அவர்களின் ஐயா பத்தின் அப்பத்தாவின் வழி வழியாக இறை நம்பிக்கையில் ஊறி போய் தான் வளர்றாங்க. இதில் வந்து நான் உங்கள்கிட்ட ஒரு பெரிய அதிசயத்தை வந்து ஒரு சிவானுபவமாக தெரிவிச்சுக்கிறணும் அப்படின்னா, கைராமான்சி வந்து உருவானதுலேருந்தே பதிகம் படித்து தான் வளர்ந்தா. பிறக்கும்போது வந்து ஒரு கிரிட்டிக்கல், அதாவது அழுகாமல் பிறந்தாங்க. பத்து நிமிஷம் வரைக்கும் அழுகவே இல்லை. இப்போ நாங்கள்லாம் வந்து பதறி போனோம். எனக்கு வந்து குழந்தை அழுகலைன்னு சொல்கிறப்போ சிவனை இவ்வளோ நாளுக்கு நான் சிவனை இறை நம்பிக்கையே இல்லாமல் இருந்தேன். நான் வந்து பதிகம் பாடி இது பண்ணுற லெவலுக்கு வந்து உங்கள் மூலமாக சுமந்த கரு வந்து எனக்கு கண்டிப்பாக வேணும் அப்படின்றதான் வந்து அந்த மயக்க நிலைமையில வந்து எனக்கு தோண ஒரே ஒரு விஷயம். இது நினச்சி முடிச்ச அடுத்த செகண்ட் வந்து என் பிள்ளை வந்து அழுதுட்டா, எனக்கு கிடச்சிட்டா. இப்போவுமே நான் என் பிள்ளைய வந்து தூக்கி கொஞ்சும் போது அந்த ஒரு தருணத்தை வந்து நான் ஃபீல் பண்ணுறேன். இப்போ எல்லாருக்குமே லைஃப்பில் வந்து ஒரு டேர்னிங் பாயிண்ட் இருக்கும். சில பேர் சொல்லிட்டு இருப்பாங்க, அதெல்லாம் வந்து சாமிலாம் கிடையாது, கடவுள்லாம் கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் இருப்பாங்கள்ல. நான் எல்லாருக்கும் வந்து அதை உணர்த்துற விதமாக ஏதோ ஒரு அனுபவங்கள், ஏதோ ஒரு இன்சிடெண்ட் வந்து லைஃப்பில் கண்டிப்பாக அக்கர் ஆகும். அது மாதிரி வந்து நம்ம நாம் ஒன்று நினச்சிட்டு இருப்போம், நம்ம லைஃப் இதுதான், இப்படி தான் போகணும் அப்படின்ற மாதிரி ஒரு ரிஜிடாக ஒரு கைட்லைன்ஸ் ஃபாலோ பண்ணி அது வழியாக போயிட்டுருப்போம். ஆனால் அது கிடையாது. கடவுள் நமக்காக எதை வச்சுருக்காங்களோ அதுதான் நம்மளுக்கு கிடைக்கும். சொல்லுவாங்கள்ல, உனக்காக வந்து ஒதுக்கப்பட்டது உனக்கு வந்து சேர்ந்தே ஆகும், அது நம்மளுக்கு வந்து கிடைக்காம போகவே போகாது. அதனால வந்து இப்போ நான் லைஃப்பில் வந்து நான் ஒரு டைரக்ஷனில் இப்படி தான் அப்படி தான்ற மாதிரிலாம் வந்து நான் நினச்சிட்டு இருந்தேன். கண்டிப்பாக அது லைஃப் கிடையாது. இன்றைக்கும் என்றைக்கும் என்னன்னைக்கும் என்னை வழி நடத்துகிறது வந்து எம்பெருமான் சிவபெருமான் தான். அதை நான் வந்து உணர்ந்துட்டேன். இனிமேல் வந்து எங்களோட வாழ்க்கை வந்து நிம்மதியாக ஸ்மூத்தாக போகணும் அப்படின்னா கண்டிப்பாக சிவபெருமானோட கிரியையும் அவங்களோட ஆசீர்வாதமும் இருந்தால் தான் எங்களோட மொத்த ஃபேமிலிக்கும் அது போகும். இன்றைக்கு இருக்கிற மாதிரி என்றைக்கும் வந்து நாங்கள் எங்களோட ஃபேமிலியாக சிவத்தொண்டு புரியணும் அப்படின்றதான் எங்களோட ஆசை. இந்த ஜென்ரேஷன் மட்டும் இல்லாமல் இனி வரும் காலங்கள்லேயும் வந்து இந்த சிவத்தொண்டை நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத வந்து நான் நினைக்கிறேன். அதாவது எனக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட் இருந்துச்சு. அதாவது கடவுள் இருக்காரு, கடவுளோட அனுகிரகம் இப்படி தான் இருக்கும், அவங்கள வந்து ருசிச்சு பாருங்கன்ற மாதிரி எனக்கு வந்து இந்த திருமணம் வந்து ஒரு பெரிய உதவியாக இருந்துச்சு. அதுக்கு ரொம்ப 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 நன்றி. ஓம் நம சிவாய. வாழ்க.
ஓம் சிவாய வாழ
நாதன்தான் வாழ்க.
நாடனாவல்
இமைப்பொழுதும் என் நெஞ்சில்
இனிபுது எஜிமே
நீங்காதான் தாழ்வாழ்க.
என்னன்னா தவம்
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
நன்றி.
அருமை, மிகவும் அழகாக குழந்தைக்கு நமது திருமுறைகளை கற்றுக் கொடுக்கிறீர்கள். நன்றி, நன்றி திவ்யா. கைரா, நமச்சிவாய சொல்லுங்க.
சிவாய.
வாழ்க்கையில நிறைய பல மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். அது ரொம்ப அழகா தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு அனுபவத்தை அடியார்கள் மத்தியில அழகா விவரிச்சாங்க. நன்றி.